ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி என்ன டிஷ் நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா வெண்டைக்காய் சாதம். எப்போவுமே வெண்டைக்காய் பொரியல் தான் பண்ணுவோம். இப்போ ஒரு டிஃப்ரெண்ட்டாக வந்து வெண்டைக்காய் சாதம் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கு. ஸ்கூலுக்குலாம் லஞ்ச் பாக்ஸுக்கு கொடுக்கறதுக்கு இது ரொம்ப நல்லா நல்லாயிருக்கும் பசங்களுக்கு. இதுக்கு என்ன பொருள் தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெண்டைக்காய் வந்து ஒரு கால் கிலோ எடுத்திருக்கேன். க்ளீன் பண்ணி கட் பண்ணி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த டிஷ்ஷுக்கு வந்து நம்ம ஒரு பொடி செய்ய போகிறோம். அது என்ன பொடி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஸ்பூன் வந்து கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ரெண்டு வரமிளகா, ஒரு ஸ்பூன் எள்ளு, கால் ஸ்பூனுக்கு கம்மியாக மிளகு ஜீரகம் எடுத்துக்கணும். கடலை வந்து ஒரு ரெண்டு வறுக்கடலை வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் எடுத்துக்கலாம். இது எல்லாமே ராவாக வறுத்து ஆறுனதுக்கப்புறம் மிக்சியில் ஜாரில் மாற்றி பொடி பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் நம்ம தாளிக்க போகிறோம். எண்ணெய் நல்லெண்ணெய் தான் நான் ட்ரை பண்ணியிருக்கேன். எண்ணெய் நல்லெண்ணெய் போட்டு அதில் கடல் கடலைப்பருப்பும் ரெண்டு ஸ்பூன் கடலைப்பருப்பும் ஒரு ஸ்பூன் கடலை இதெல்லாமே சேர்த்து நல்லா வறுத்துக்கிறோம். வறுத்து கொஞ்சம் பொன்னிறமாக மாறினதுமே கருவேப்பிலையும் இந்த நம்ம வெட்டி வச்சுருக்கிற வெண்டைக்காயும் இதில் சேர்த்துக்கலாம். வெண்டைக்காய் நல்லா ஃப்ரை ஆகணும். நல்லா சிம்மில் வச்சு நல்லா ஃப்ரை பண்ணிடுங்க. அவ்வளோதாங்க. இதுக்கப்புறம் நம்ம வந்து பொடி ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்க்குறோம் இதில். அந்த பொடியோ அந்த பொடியும் அந்த காயும் நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா பிசைஞ்சு விட்டுட்டு நம்ம சாதம் ரெடி பண்ணி வச்சுக்கணும். ஒயிட் ரைஸு ஒயிட் ரைஸும் இதோடு கலந்து சாதத்தோடு கலந்து நல்லா மிக்ஸ் பண்ணும் போது அப்பையும் கொஞ்சம் பொடி, இப்போ வந்து நம்ம ஒரு ரெண்டு ஸ்பூன் பொடி மட்டும் தான் சேர்த்துக்கிறோம். அந்த நம்ம மிக்சியில் அரைச்சி வச்ச பொடியை திருப்பி நம்ம சாதம் போட்டு பிசையும் போது எக்ஸ்ட்ரா இருக்கிற ஒரு ஸ்பூனோ ரெண்டு ஸ்பூனோ எக்ஸ்ட்ரா இருக்கும். அதையும் இதோடய சேர்ந்து சாதத்தோடு சேர்ந்து நல்லா பிசைஞ்சு விட்டிங்கன்னா வெரைட்டி ரைஸ் மாதிரி நம்ம லெமன் ரைஸ், புளி சாதம் இதெல்லாம் நம்ம செஞ்சு கொடுக்குறோம் இல்லையா பசங்களுக்கு. அதுக்கு பதிலாக இந்த மாதிரி வெண்டைக்காய் சாதம்லாம் செஞ்சு கொடுத்தீங்கன்னா காயெல்லாம் ஒதுக்காமல் எல்லாமே சாப்பிட்டுக்குவாங்க. ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்ப நல்லா இருந்துச்சு. எங்கள் பசங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பாய்.